தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். அதே போல சூரிய பகவான் வடக்கு நோக்கி பயணத்தை தொடங்க உள்ள காலம் தை மாதம் முதல் நாள். இந்த மாத தொடக்கத்தில் மகரத்தில் சூரியன், சனி, சுக்கிரன் என 3 கிரகங்களின் சேர்க்கை நடக்கிறது. இதனால் அதிர்ஷ்டசாலியாக மாறப்போகிற ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த ராசியில் உங்கள் ராசி இருக்கான்னு சொல்லி பாருங்கள். இருந்தால் நீங்களும் அதிர்ஷ்டக்காரர்களே. பார்க்கக்கூடிய முதல் ராசி ரிஷபம். ரிஷப ராசிக்காரராக நீங்கள் இருந்தீங்கன்னா தை மாதத்தில் இந்த ராசியினருக்கு பல வழிகளில் நன்மைகள் கிடைக்கக்கூடியதாக இருக்க போகுது. தொழில் வியாபாரத்தில் நீங்கள் நினைத்தது போல சிறப்பான முன்னேற்றத்தை நீங்கள் அடைய போகிறீங்க. உங்களின் வருமானம் அதிகரிக்க போது ஏதேனும் ஒரு வழியில் இருந்து பணம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு வரவேண்டிய நிலுவை பணம் வந்து சேரும். உங்களின் நம்பிக்கை அதிகரிக்கும் என்பதால் எந்த ஒரு வேலையும் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். உங்கள் தந்தையுடனான உறவு மேம்படும். உங்கள் வாழ்க்கை துணையின் முழு ஆதரவை நீங்கள் பெறுவீர்கள். வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. முக்கியமாக இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாதமாக அமையப்போகுது. நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. இந்த வகையில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மிதுன ராசி. மிதுன ராசிக்காரருக்கு மிகவும் சாதகமானதாக இந்த மாதம் இருக்க போகுது. நன்மை கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுது. பணியிடத்தில் நல்ல சூழ்நிலை நிலவும். உங்கள் வேலை பார்த்து பாராட்ட போகிறாங்க எல்லாருமே. தொழிலில் மேன்மை அடைய போகிறீங்க. சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை காண போகிறீங்க. பொருளாதார விஷயங்களில் முன்னேற்றம் கிடைக்கும். வேலை, குடும்பம் என சில வேலை தொடர்பான விஷயங்கள் இருந்த டென்ஷன் விலகும். திருமண உறவுகள் மேம்படும். காதல் தொடர்பான இனிமையான சூழல் இருக்கும். சனி மற்றும் சுக்கிர சேர்க்கை சிறப்பானதாக இருந்தாலும் மாதத்தின் பிற்பகுதியில் சனி, சூரியன், ராசிநாதன் புதன் சேர்க்கை காரணமாக உங்கள் ஆரோக்கியம் கொஞ்சம் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்குது. அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நேரத்தில் பண விஷயத்தில் ஒருவரை நம்புவது உங்களுக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடியது. ஆகவே பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் நம்பிய சொந்தங்களே உங்களுக்கு துரோகம் செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே கொஞ்சம் நிதானத்தோடு இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது கடகம் ராசி. கடகராசிக்காரராக நீங்கள் இருந்தீங்கன்னா சம சப்தம ஸ்தானத்தில் சூரியனின் சஞ்சாரம் நிலவுகிறது. உங்கள் குடும்பத்தின் ஆதரவு, குறிப்பாக வாழ்க்கை துணையின் முழு ஆதரவை நீங்கள் பெறுவீர்கள். தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு முன்னேற்றம் தரும் பலன் கிடைக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பும் வேலையில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் கிடைக்கும். முன்னேற்றம் கிடைக்கும். வியாபாரத்தில் உங்களுக்கு வரவேண்டிய பணம் வந்து சேரும். திருமண முயற்சியில் ஈடுபட்டு உள்ளவர்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு வரன் அமைய வாய்ப்புள்ளது. கூட்டு தொழில் மேன்மை அடையும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் பெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. அற்புதமான ஒரு மாதமாக இருக்க போகுது.
அடுத்து பார்க்கக்கூடிய ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரராக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் ராசிநாதனுக்கு நட்பு கிரகமான சூரியன் மூன்றாம் வீடான தைரிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த மாதம் மிகவும் வரப்பிரசாதமானதாக இருக்கும். உங்கள் தொழில், வேலை என எதிலுமே நீங்கள் வெற்றி பெற போகிறீங்க. உங்களின் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்க போகுது. இது எதிர்காலத்தில் மேன்மை தருவதாக இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் உங்கள் ஆர்வம் அதிகரிக்கும். எதிலும் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்புடன் வேலை செய்தால் சிறப்பான வெற்றியை பெற்றிடலாம். பேச்சில் இனிமை இருக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான சாதகமானதாக ஒரு மாதமாக இது அமையப்போகுது. நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மகரம் ராசி. மகர ராசிக்காரராக இருந்தீங்கன்னா சூரிய பகவானின் சஞ்சாரம் நிகழ்வது பெரிய அளவில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் நேர்மையும் கடின உழைப்பும் அதிகரிக்கும். உங்கள் நோய்களும் பழைய பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீர்கள். நோய்கள் தீர்ந்து உடல் நலனில் முன்னேற்றம் உண்டாகும். வியாபாரத்தில் யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. தொழில் பங்குதாரர்களின் நல்ல ஒத்துழைப்பு உங்களிடம் கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் இருக்கும். மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் விநாயகர் பெருமானை வழிபட்டு நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா வேலைகளுமே அற்புதமான வெற்றியை பெறும் அப்படின்றத மறந்துடாதீங்க. ஆகவே அற்புதமான ஒரு மாதங்களாக அமையப்போது. இதை நல்ல விதமாக பயன்படுத்திங்கன்னா உங்கள் முன்னேற்றத்தில் மிகப்பெரிய அளவு மாற்றத்தை காணலாம். ஆகவே நல்ல விஷயங்கள் தான் உங்களுக்கு நடக்க போகுது. ஆகவே நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கட்டும்.